எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடைங்க. பச்சை கத்திரிக்காய் இடையில கொஞ்சம் பிரேக் போட்டு இப்போ தாங்க ஒரு நாலு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. சரி அறுவடை பண்ணிடலாம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஊற்றி போச்சுன்னா கசக்கும், நல்லா இருக்காது. அது நல்லா பிஞ்சாக இருக்குது. பாருங்களேன், ஒரே செடியில் தான் இருக்குது. அதுக்கே நாலு கத்திரிக்காய் வந்து சூப்பராக காய்ச்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட் கத்திரிக்காய் ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கத்திரிக்காய். இது வந்து எப்பயுமே காய்ச்சிட்ருக்குங்க. ஏன்னா இது கத்திரிக்காய் செ மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கேன். அந்த வயலட் குண்டு கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் செடியை மாற்றி மாற்றி புதுசு புதுசாக வச்சிட்ருக்கேன். ஆனாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு கத்திரி செடி ரெண்டு வருஷம் காய்ச்சிட்ருக்குங்க. நல்லா காய்க்குது. ரெண்டு வருஷம் ஆறு மாதத்துல காய்க்க ஆரம்பித்தா ரெண்டு வருஷம் வரைக்குமே நல்லா காய்க்குதுங்க. இந்த குண்டு கத்திரிக்காயெல்லாம் ரெண்டு வருஷம் செடி கூட நம்ம மாடி தோட்டத்தில் வந்து காய்ச்சிட்ருக்குது. அது கூட கொஞ்சம் செடி அவரைங்க. செடி அவரை வந்து மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருப்பேன். சீசன் கிடையாது ப அதுக்கு நான் மட்டுக்கும் கொஞ்சம் ஒரு செடி காய் குறைஞ்சிச்சின்னா அடுத்த செடியை வந்து விதையை போட்டுருவேன். அதுக்கப்புறம் கொடி அவரை வந்துட்டு இது பழைய செடிங்க. அது அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு காய் அஞ்சாறு காய் அப்படி தான் காய்க்கிது. நிறையெல்லாம் அது காய்க்கலைங்க. காய் இனிமேல் அது நின்று போயிடும் போல். அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு பச்சை வெண்டை, அது கூட ஒரு சிகப்பு வெண்டைங்க. அது சூப்பராக இப்போ வெண்டைக்காய் நிறைய காய்ச்சிட்ருக்கு. பட் இருந்தாலும் இன்றைக்கி வெண்டைக்காய் அறுவடை கிடையாது. நேற்று எல்லாம் பறிச்சாச்சு. அதுக்கு இருந்தது இன்றைக்கி பறிக்கிற ஸ்டேஜில் இருந்ததால் அது ரெண்டு ரெண்டு மூணு இருந்துச்சு. நான் அறுவடை பண்ணேன். கொடி அவரை, செடி அவரை, அப்புறம் வயலட் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், ரெண்டு மூணு வெண்டைக்காய். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.